தெளிவாக கேட்காது. இப்போ கேட்குதுங்களா? மைக்கை மாட்டிக்கலாம். சொல்லுங்க நண்பர்களே, இல்லை எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கிறேன். என்ன ஒரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை முதல்ல நான் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். ஜெயமுருகன் டிரான்ஸ்போர்ட் வண்டி பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஓடிட்டு இருக்கிற 16 வீலில் இன்னொரு இதில் நிறைய வண்டி இருக்குது. இந்த 16 வீலில் கர்நாடகாவிலேருந்து தக்காளி ஏற்றிக்கிட்டு குஜராத் பாலன்பூருக்கு லோடு போனது. அந்த லோடு பார்த்தீங்கன்னா இறக்கிட்டு வாடகை நேற்று கொடுத்துருக்காங்க. அந்த 1,05,000 என்னமோ கொடுத்துருக்காங்க, சம்திங் கொடுத்துருக்காங்க. அதை வாங்கிக்கிட்டு அடுத்த லோடு உருளைக்கிழங்கு ஏற்றுறதுக்கு போயிட்டாங்க. போன இடத்துல என்ன ஆகி போச்சுன்னா, ரெண்டு டிரைவர் போவாங்க இல்லையா, ஒரு டிரைவர் வந்து வண்டியில படுத்துருந்துருக்காரு. இன்னொரு டிரைவர் நம்ம எல்லாம் கூட வரவங்க எப்படியும் நம்பிக்கையா இருப்பாங்கன்னு சொல்லி தானே கூட வர டிரைவர்லாம் நினைப்பாங்க. இவர் என்னடா நம்ம ஆள் நம்பிக்கையான ஆளுங்கன்னு நினைப்பாங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, திருப்புளியும் கத்திரிக்கோலும் வச்சு ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய அந்த பொட்டியை பார்த்தீங்கன்னா உடச்சி நெம்பி, உடச்சின்னா சத்தம் வராத அளவுக்கு உடச்சி, அவர் தூங்குறவருக்கும் தெரியக்கூடாதுன்ற தெரிஞ்ச பிடிச்சிருவாங்க இல்லையா, சத்தம் வராம அந்த பொட்டியை கழட்டி சாவி கிடைக்கல, தேடி பார்த்துருக்காரு, சாவி கிடைக்கல. இவர் வந்து இந்த சாவியை மறைச்சு வச்சுட்டுக்கிறாரு. கூட இருந்தார் இல்லையா அந்த டிரைவர் வந்து மறைச்சு வச்சுட்டு இருக்கிறாரு. கூட இருந்தவருடைய பேர் பார்த்தீங்கன்னா ரஹ்மான். அப்புறம் இந்த பணத்தை எடுத்துட்டு போனவருடைய பேர் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் கோவிந்தன் தானே, விக்னேஷ் கோவிந்தன் அவர் பேரு. சேலத்துல இருந்து ஆத்தூர் போறோம் இல்லையா, அந்த வாழப்பாடி ஆத்தூர், அதுக்கு இடையில பாத்தீங்கன்னா அவங்க ஊர் வந்து பெத்தநாயக்கன் பாளையம், பெத்தநாயக்கன் பாளையம்னு சொல்லிட்டு ஒரு ஊரு. எனக்கு அந்த அனுபவம்லாம் எதுவும் நடந்தது இல்லைங்க, அந்த அனுபவம்லாம் எதுவும் நடந்தது இல்லை. அந்த பொட்டியில இருந்த பணத்தை பார்த்தீங்கன்னா கீழே அட்டை கடியில வச்சிருந்துக்கிறாங்க. அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு ஒரு 11:30 12 மணி அந்த ரேஞ்சில் வந்து எடுத்துட்டு கிளம்பிட்டு இருக்கிறாரு. கிளம்புனவர் இப்போ வரைக்கும் எங்க போனார் என்னன்னு சொல்லி தெரியல. பணத்தை எடுத்துட்டு எஸ்கேப் ஆளு. குஜராத்ல இருந்து அப்படியே கிளம்பிட்டு இருக்கிறாரு. இப்போ அந்த வண்டியில பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தான் இருக்காரு. அந்த பணம் வந்து எடுத்து ஆட்டையை போட்டு கிளம்பிட்டாரு. இவருக்கு என்ன சொல்லலாம் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி டிரைவருங்கனால தான் நமக்கு பேர் வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கம், ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, அவ்வளோ எவ்வளோ தற்கூரியா இருக்கிறாங்க. எப்படி நம்மளை பிடிச்சிருவாங்களான்ற ஒரு அடிப்படை அறிவு கூட வேணாம். இன்னைக்கு என்ன நிலவரம் ஓடிக்கிட்டு இருக்குது, எவ்வளோ தூரம் போனாலும் எப்படி பிடிச்சிருவாங்கன்ற ஒரு மைண்டு வேணாம். ஐயோ சொல்லுங்க நண்பர்களே, இதுதான் விஷயம். இது உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைச்சேன், தெரியப்படுத்திட்டேன். இப்போ நம்ம கமெண்ட்ஸ் படிக்கலாம் வாங்க. ப்ரோ வேகன்சி இருக்குமா? வேகன்சி இருக்கும் ப்ரோ. இந்த வண்டியில பொறுத்தவரை வேகன்சி இருக்கும். இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா நிறைய வண்டியும் கிராஸ் ஆகிட்டே இருக்கும். அதுல நம்பர் இருக்கும், அதுக்கு நீங்கள் ஃபோன் அடிச்சு கேட்கலாம். வேகன்சி இருக்கும். Hi bro, hi bro. ஓனா KKT TN 16. Hi hi. தலை கபிலா வணக்கம், வணக்கம் நண்பா, நல்லா இருக்கீங்களா?
லைவ் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வேல்ராஜ் வணக்கம் நண்பா, சொல்லுங்க, சௌக்கியமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க ப்ரோ? நான் ஊர்ல இருக்கேன். சரி சரி, ஓகே ஓகே நண்பா. ப்ரோ எப்படி கிளீனர் ஆகி டிரைவர் ஆகுறது அண்ணா? எப்படி கிளீனராக வந்து டிரைவர் ஆகுறதுன்னு கேட்குறீங்களா? முதல்ல வந்து கிளீனராக வந்து நம்ம வேலையெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து லைசன்ஸ் அப்படியே இப்போல்லாம் வரவங்களே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி லைசன்ஸ் போட்டுக்கிட்டே தான் வராங்க டிரைவர் வேலைக்கு. நான் நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்கள்? நான் நல்லா இருக்கேங்க. சாரி கிஷோர், சொல்லுங்க நண்பா. Hi bro, I am Kolli Hills, Namakkal. நாமக்கலுங்களா? Okay okay okay. Santhosh good morning தலை TN24. வணக்கம் வணக்கம் தலை சந்தோஷ். ஹாய், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு நண்பா. ப்ரோ உங்கள் மொபைல் நம்பர் சென்ட் பண்ணுங்க. மொபைல் நம்பர் வேண்டாம் நண்பா. ப்ரோ உங்களை ஜல்கி கிட்ட பார்த்தேன், ப்ளூ ஷர்ட் போட்டு ஆப்போசிட்ல மெசேஜ் போச்சு. அதுக்குள்ள இப்போ இந்த பதிவு ஒன்று ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அவருடைய லைசன்ஸு, அவருடைய ஃபோட்டோ தெளிவாக தெரியும். தெரிஞ்சு அதை ஒரு ஏதாவது பார்க்கணும், பார்த்து அவர் ஏதாவது எங்கேயா தெரிஞ்சாருன்னா அதில் இந்த ஷார்ட்ஸ்லேயே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்குது இல்லையா, அதில் வந்து நம்பர் இருக்குது, அதுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். ஹாய் ப்ரோ, நீங்கள் போடுற பதிவு எல்லாம் ஊத்தங்கரை கேட் மொண்டுகதில் இருக்குது, மொண்டுகல்
இல்ல. ஏய், அழுக்காக்குது. இல்ல, அதுல கத்தி ஊத்திடலாம்.
ஊத்தங்கரை கேட்டா ப்ரோ நீங்கள் கால் எடுங்க. ஆமாம் ஆமாம் நண்பா. ப்ரோ இப்போ எங்கே இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா இது திருச்சியிலிருந்து நாமக்கல் அந்த ரோட்ல போயிட்டு இருக்கேன். திருச்சி டு நாமக்கல், திருச்சி முசிறி நாமக்கல் அந்த ரோட்ல போயிட்டு இருக்கேன்.
ஆள் மாதிரி மாறா மாதிரி.
வாய்ஸ் தெளிவாக கேட்குதுங்களா நண்பா? வணக்கம் நண்பா. ஹோம் டவுன் கிருஷ்ணகிரியா? இல்லை நண்பா, கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் போகணும். கிருஷ்ணகிரியிலேருந்து ஊத்தங்கரை, ஊத்தங்கரைக்கு முன்னாடி ஒரு 40 கிலோமீட்டர் வரும். ஹாய், என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சு நண்பா. அழகு சாப்பிட்டாச்சு நண்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Pandian hi hi.
ஒரு பக்கம் கலாக்கலா இருக்கும் முதல்ல
Kamal Raj Kamal lunch இன்னும் முடியலைங்க, இதுக்கு மேலே தான்.
முதல்ல.
வணக்கம் அண்ணா, பாலக்கோடில் இருந்து சாப்பிட்டீங்களா? வணக்கம் நண்பா, சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். என்ன லோடு எதுவும் கன்ஃபார்ம் சொல்லலை. நம்ம நாமக்கல் பக்கம் போனதுக்கப்புறம் எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு கன்ஃபார்மாக தெரியும்.
பர்கூரான்னு கேட்பீங்க. பர்கூர் இல்லைங்க, கிருஷ்ணகிரிலேருந்து 40 கிலோமீட்டர்னா மத்தூர், மத்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும். அன்பு அண்ணனுக்கு ஒரு இந்த சிறிய ஓட்டுநர் தம்பியின் அன்பான வணக்கங்க. வணக்கம் வணக்கம். சிறிய ஓட்டுநர் பெரிய ஓட்டுநர் எல்லாரும் ஒரே ஓட்டுநர் தான் நம்ம. வணக்கம் ப்ரோ, உங்க பேர் என்ன? என்னமோ யாரோ கேட்டிருக்காங்க பேர் என்ன? என் பேர் வந்து ரஃபிக். என் பேர் ரஃபிக். சேனல் பேர் வந்து karumalai TN 24. கூட இருக்கிற டிரைவர் பேர் பார்த்தீங்கன்னா ரியாஸ். ஐஎம் வேலூர். வேலூர் ராஜ் கமல். வேலூர்னா எந்த வேலூர்னு தெரியலையே. 2-3 வேலூர் இருக்கு. பரமத்தி வேலூர் இருக்கு, அப்புறம் வாணியம்பாடி பக்கத்தில் வேலூர் இருக்கு. Hi brother, how are you? நான் நல்லா இருக்கேன். இந்த மாதிரி பண்ணினால் கூட இருக்கிற டிரைவருக்கு தானே பாய் கஷ்டமா இருக்கும், அவரும் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும் பாய். அப்புறம் எல்லா டிரைவருக்கும் உண்மை உண்மை, இது 100க்கு 100% உண்மை. கூட இருக்கிறதுக்கும் பாதிப்பு தான். அந்த கம்பெனியில ஓடுறவங்க நிறைய இப்போ இதனால என்ன ஆகுது, மற்ற வண்டிகளை ஓடுறவங்களுக்கும் இது பாதிப்பு ஏற்படுத்துது இல்லையா? ஏன்னா வண்டியில பணம் இருக்கு, எப்படி ஒரு நம்பிக்கை குறையிற தன்மை தானே ஆகுது. அதுதான் கொஞ்சம் கஷ்டம் ப்ரோ. இப்போதான் தாவணிகரை லோடு ஏற்ற போறேன், நாமக்கல். ஓகே ஓகே, திருச்செங்கோடு. சரி சரி நண்பா. ஹாய் ப்ரோ, திருச்செங்கோடு வெப்படை அன்லோடுங்களா? Okay okay okay. என்ன தாவணகிரின்னா சோளக்கொட்டை ஏதாவது ஏற்ற போறீங்களா, நெல்லா? Hi hi bro. Nani hi. Arunkumar hi bro, வணக்கம் வணக்கம் அருண்குமார், நல்லா இருக்கீங்களா? மோகன், காஷ்மீர் போயிருக்கீங்களா? போனதில்லை நண்பா. ட்ரை பண்ணணும் போகணுன்ற ஒரு ஆசை இருக்கு, போனதில்லை. வண்டியில் நியூ ட்ரக் என்ன ப்ரைஸ் வரும்னு சொல்லுங்க அண்ணா. நியூ ட்ரக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு சரியாக தெரியல, ஆனால் விசாரிச்சு சொல்கிறேன். Hi bro. Sri Rajeswari hi hi, வணக்கம். நீ அரியலூர் தானே? ஆ அரியலூர். நீங்கள் அரியலூருங்களா? ஓகே ஓகே, சந்தோஷம். தல கபிலன் ஹாய் அண்ணா, I am Villupuram. வணக்கம் வணக்கம் Villupuram. Surya Villupuram. Ahmed hi bro, hi bro, hi. நல்லா இருக்கீங்களா? இங்கிருந்து எம்டி போயிட்டு இருக்கோம். திருச்சி தாண்டி இறக்கணுங்க, ஒரு 20 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ்ல. ஊர் பேர் தெரியல, திருச்சி தாண்டி தான் இறக்கணும். ஐஎம் பிரசன்னா ஐ எம் குண்டூரா? Okay okay. Hi brother, I am big fan from Malaysia. ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி நண்பா, நன்றி நண்பா. ஹாய். ரொம்ப வேகமாக போகுது, கையில் கூட எடுத்து வைப்போம் ஃபோனு. கமெண்ட்ஸ்லாம் தாவணகரே ஹரியூர் ஹரியூர். ஓகே ஓகே நண்பா. ஹாய் வணக்கம். Hi bro. Hameed Vellore கோட்டை. ஓகே ராஜ்கமல். ஓகே நண்பா, ஓகே நண்பா. திருப்பிக்கலாம், ஏன்னா கமெண்ட்ஸ் தள்ளுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மணிகண்டன் ஃபயர் ஃபயர் மணிகண்டன் அண்ணா, உன்னோட ஆஃப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ கேட்கும்னு நினைக்கிறேன். வாய்ஸ் வரல ப்ரோ. இப்போ வரும் பாருங்க, வாய்ஸ் வரும். Govindan Ramya Ramesh hi bro. Ramesh Chennai வணக்கம், வணக்கம் நண்பா. சவுண்டு வரல ப்ரோ. இப்போ வரும் நண்பா, வரும் நண்பா. அஜய் வாய்ஸ் வரும் வரும். கோகுல் வரும், கண்டிப்பா வரும். திலீப்குமார் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் நண்பா. இப்பயுமா வரல வாய்ஸ்? நிறைய பேர் போட்டிருக்கீங்களா வாய்ஸ் கேக்குது. Okay okay okay. நானும் ஓட்டுநர் கார். ராஜ்கமல் கார் ஓட்டுறீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு கார் ஓட்டுறதும் பர்சனலாக ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
23 ட்ரக்ஸ் என்ன எழுதிருக்கீங்கன்னு புரியல. எனக்கு நடந்திருக்குமா 1 லட்சம் ரூபாய் இப்போ இருக்கு. கொஞ்சம் தெளிவாக போடுங்க நண்பா, எனக்கு புரியல அது என்னன்னு. இப்போ வருது. Okay okay okay. எங்க இருக்கீங்க? நாமக்கல் பக்கமா வந்துகிட்டு இருக்கேன் நண்பா. நாமக்கல்னா திருச்சி டு நாமக்கல், திருச்சியிலிருந்து நாமக்கல் நோக்கி வந்துகிட்டு இருக்கேன். கௌதம் ப்ரோ, சேலரி எவ்வளோ ப்ரோ? நமக்கு வந்து கமிஷன் தான் நண்பா. சேலரினா கமிஷன் தான், சேலரினா கமிஷன் தான். இப்போ வணக்கம் மாப்பிள்ள, திருச்சியில இருந்து மணி. வணக்கம் வணக்கம் நண்பா, வணக்கம் நண்பா. மணிகண்டன் அண்ணா, நான் 12 லீவ் லாரிக்கு டிரைவர் ஆகணும்னு ஆசை. நீங்க நிச்சயமா எல்லா ட்ரக்கும் எல்லாமே ஓட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். அது என்னுடைய வாழ்த்துக்கள், கண்டிப்பாக கிடைக்கும். Auto driver Dilip Kumar Vellore. Auto driver Dilip Kumar Vellore, வணக்கம் வணக்கம் நண்பா. உங்க கூட ட்ரிப்ல ஜாயின் நானி ஜாயின் பண்றது வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்றேன், ஜாயின் பண்ணிக்கலாம். KRSS hi bro, அஸ்ஸலாமு அலைக்கும். வாலைக்கும் சலாம். முகமது, நான் லாரி பிஸ்னஸ் ஐடியா பண்ணலாமா? பண்ணலாம் நண்பா. கடன் எதுவும், ஐயோ காற்று வேறு ரொம்ப அதிகமாக அடிக்குது. கடன் பெருசாக இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு அழகாக நீங்கள் பண்ணலாம். ஹாய் அண்ணா, நான் கேரளா நம்பர் KL 68 driver அண்ணா. நல்லா இருக்கீங்களா அண்ணா? நான் நல்லா இருக்கேன் நண்பா. ராபின் சக்தி செந்தில்குமார், ஹாய் செந்தில்குமார், வணக்கம் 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 நண்பா. ஹாய் ப்ரோ, பெங்களூர்ல இருந்து சூர்யா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சூர்யா, நீங்க எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? உங்க கூட ஒரு தடவையாச்சும் வண்டியில வரணும் ஆசை. தலை கபிலா, கண்டிப்பா வந்து வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நம்ம பயணிக்கலாம். பயணிப்போம். I am from Malaysia Gopi. Malaysia Gopi வணக்கம். அங்கிருந்து நீங்க பாக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ப்ரோ ஃப்ரண்ட் வியூ காட்டுங்க. ஃப்ரண்ட் வியூ காட்டிட்டா போச்சு. வண்டி டிராவல்ல தான் இருக்கு, ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
இந்த எங்க அது அந்த லைனா நிப்பாட்டி வச்சிருந்தாங்களா ஆளுங்களை? திருச்சியில இருந்து தஞ்சாவூர் போற வழியில, திருச்சி டு தஞ்சாவூர் போற வழியெல்லாம் பாத்தீங்கன்னா லைனா பாத்தீங்கன்னா இங்க நிறைய போலீஸ் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஏதோ ஒரு விஐபி பெரிய ஆள் வருவாங்களாட்டு. ஒரு 500 மீட்டருக்கெல்லாம் ஒரு ஒரு ஆள் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள எங்க போகாம இருந்து இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. நிறைய ஊர் இருக்கு நண்பா, போகாம இருக்கிறது நிறைய ஊர் இருக்கு. அயம் தர்மபுரி, மணிகண்டன் ஜே, வணக்கம் வணக்கம். நம்ம பக்கத்து மாவட்டம் தான் நம்மளுது. ஆனா your become fan from Kuwait. A1 குவைட்டுங்களா நீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குவைட்டில் இருக்கீங்களா? நானும் ஒரு காலத்துல ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நானும் அங்கே இருந்தேன், குவைத்தில் இருந்தேன். ஒரு 1.5 வருஷம் இருந்திருப்பேன், அவ்வளோதான். அதிகமாக ஜாஸ்தியெல்லாம் இல்லை. ஆனால் அடுத்து எங்கே போறீங்க லோடுக்கு? அது உண்மையாகவே எனக்கும் தெரியலைங்க. அடுத்து எங்கே லோடுக்கு போறேன்னு எனக்கும் தெரியல. முன்னாடி நாமக்கல் தாண்டி போய் நிப்பாட்டிட்டு அப்புறம் தான் ஃபோன் பண்ணி கேட்கணும் எங்கே லோடுக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த பணத்தை எடுத்துட்டு திருடிட்டு ஓடிட்டாங்கல்ல, அவனை என்னன்னு நான் சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளோ கெட்ட பேர் உண்டாக்கிட்டு போயிட்டான் பாருங்க. ஹாய் ப்ரோ, உங்கள் வீடியோ இல்லாமல் சூப்பர், ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. ராஜஸ்தான் போனீங்கன்னா அங்கே வண்டி வீடு எடுத்து போடுங்க ப்ரோ ப்ளீஸ். போட்டுடலாம் நண்பா, கண்டிப்பாக போட்டுடலாம். ராஜஸ்தான் போனோம்னா எடுத்து போட்டுடலாம். சூலூர் ஜீவா வணக்கம் வணக்கம் நண்பா. மலேசியா லாரி டிரைவருங்களா? மலேசியா லாரி டிரைவருங்களா? அவன் லூஸ் அண்ணா. அது இவ்வளோ டிஜிட்டல் உலகத்தில் நம்ம எடுத்துட்டு தப்பிச்சு ஏன்னா 70s 80sல இருந்த மாதிரி நினச்சிட்டாங்க. பணத்தை எடுத்துட்டு போனால் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு 6 மாசமா 2 வருஷமா கழிச்சு வரலாம். இந்த 1 லட்ச ரூபாய் வந்து ஒரு 3 மாசம் 4 மாசம் உழைச்சிருந்தாலே அந்த 1 லட்ச ரூபாய் சம்பாரிச்சிருக்க முடியும். அந்த 1 லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு பேரை கெடுத்துக்கிட்டு மற்றவங்க பேரை கெடுத்துக்கிட்டு அதெல்லாம் என்னதான் சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு 3 மாசம் விடாத முயற்சியோட பயணம் பண்ணி உழைச்சிருந்தா அழகா அந்த 1 லட்சத்தை சம்பாரிச்சிட்டு போயிருக்கலாம். தொடர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரியாஸ் அண்ணனுக்கு ஒரு பெரிய வணக்கம். ரியாஸ் அண்ணனுக்கு ஒரு பெரிய வணக்கம். இருப்பா, பேக் கேமரா போற ஒரு வணக்கத்தை சொல்லியிருப்பா. சொல்லியிருப்பா.
எல்லாருக்கும் பெரிய வணக்கம்.
ப்ரோ என்ன ஆச்சு சொல்லுங்க. அதுதான் ப்ரோ, தக்காளி லோடு வந்து கர்நாடகாவிலேருந்து குஜராத் ஏற்றிக்கிட்டு போனது. சூரியன் கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கு தான் தக்காளி லோடு ஏற்றிட்டு போனது. அது பார்த்தீங்கன்னா வாடகை பணத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு டிரைவர் இருப்பாங்களே வண்டியில், ஒரு டிரைவர் படுத்துட்டு இருக்கும்போது இன்னொரு டிரைவர் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடிட்டாங்க. அதுதான் தமிழ்லைனில் வச்சிருக்கேன். அவருடைய ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தமிழ்லைனில் இருக்கும். வணக்கம் அண்ணா, பட்டுக்கோட்டை 1 லட்ச ரூபா எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. அங்கேயே குஜராத்லேருந்து அப்படியே ஓடிட்டாங்க. அவர் எந்த ஊரு ப்ரோ? மணிகண்டன் ப்ரோ எந்த ஊருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து ஆத்தூர் போகிறோம் இல்லையா, வாழப்பாடி ஆத்தூர். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த முருகன் கோயில் இருக்குது இல்லையா, அந்த வாழப்பாடியை தாண்டி அந்த முருகன் கோயில் வரும்னு நினைக்கிறேன். அந்த ஏரியாவில் வந்து என்ன ஊர் பேர் அது?
நாயக்கன் பாளையம்.
பெத்தநாயக்கன் பாளையம், அந்த ஊர் தான் அவரு. ரியாஸ் அண்ணா ஹாய். ரியாஸ் அண்ணா ஹாய்.
Hi hi.
தலை சொல்லியிருக்காரு, உங்க பணமா? என்னுடைய பணம் இல்லை, எங்க ஓனருடைய பணம், வண்டியுடைய பணம், வாடகை பணம். அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு தான் ஓடி போயிட்டாங்க. நேற்று நைட்டு 11 மணி இருக்கும் எடுத்துட்டு ஓடினது. எங்க போனாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் இப்போ டிரைவர் அங்கேயே தான் இருக்கார், லோடு ஏற்றிட்டு இருக்காரு அவர் சிங்கிளா. அவருக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமா நினைச்சு பாருங்க, என்னடா கூட வந்து இப்படி திருடிட்டு ஓடிட்டானே அப்படின்னு. அப்புறம் என்ன, ஆளே கிடைக்கல. இளவரசன் ஆளே கிடைக்கல. ஜீவா ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி. சந்துரு ரொம்ப ரொம்ப நன்றி. ஜீவா மாதிரி இருக்கீங்க அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணா ரியாஸ் அண்ணா எந்த ஊரு? ரியாஸ் அவர் பார்த்தீங்கன்னா ரியாஸ் எல்லாம் வந்து ஒரே ஊர் தான். வணக்கம் அண்ணா, நான் நம் பயணம் தொடர வாழ்த்துக்கள். சூர்யா தேவி வணக்கம் வணக்கம் வணக்கம். போலீஸ் கம்ப்ளைண்ட் அங்கேயே கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த தகவல் எனக்கு தெரியல. அவர் ஃபோன் பண்ணி நான் பேசினேன், இந்த மாதிரி எடுத்துட்டு ஓடிட்டாங்கன்னு மட்டும் தான் சொன்னாங்க. நான் அந்த வண்டியில் இருக்கிறதும் என்னுடைய அண்ணன் தான். அவர் பேர் வந்து ரகுமான். அவரு எங்கள் அண்ணன் தான். அவர் தான் அந்த வண்டியில் டியூட்டியில் இருக்காரு. அவர் தான் காலையில் ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி பண்ணிட்டான் தம்பி அப்படின்னு. மோகன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? கொடுத்துருப்பாங்க கொடுத்துருப்பாங்க நண்பா. விக்னேஷ் அனீஃப் ஹாய் ஹாய். காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் இல்லையா? குஜராத்தில் பண்ணியிருப்பாங்க பண்ணியிருப்பாங்க. பண்ணாதான் வேலைக்கு ஆகும். இங்கே நம்ம ஊர்லேயும் கொடுத்துருப்பாங்க. அண்ணா ஓனர் ஆமாம், ஓனர் ரொம்ப வருத்தப்பட்டார். இந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டார். காலையில் அவரும் ஃபோன் பண்ணி பேசினார். இந்த மாதிரி இருக்காங்க, என்ன பண்ணுறது. மோகன் Raj Tamil, hi bro, hi bro. Ilavarasan, இப்போ எங்கே இருக்கீங்க? இப்போ வந்து நாமக்கல், இன்னும் சேலம் வந்து இருக்கு. நாமக்கல் பக்கமாக வந்துட்டு இருக்கேன். திருச்சி டு நாமக்கல். எங்கே இருக்கீங்க நண்பா? திருச்சி டு நாமக்கல் பைபாஸில் இருக்கேன் ப்ரோ. எங்கள் ஊர் சூரியன் ஏதோ சொல்லியிருக்கீங்க, எனக்கும் புரியலையே, என்ன சொன்னீங்க? மோகன் ராஜ் ஹாய் ப்ரோ, என்னோட நேம் சொல்லுங்க. மோகன் ராஜ் வணக்கம். ஓனர் பாவம், ரொம்ப பாவம் உண்மையாவே. கணேஷ் அண்ணா உங்களோட வரலாமா? தேவை, கண்டிப்பாக வாய்ப்பு தேவைப்பட்டா சொல்கிறேன் நண்பா. மோகன்ராஜ் ஹாய், என்னோட நேம் சொல்லுங்க. சொல்லிட்டேன் நண்பா, சொல்லிட்டேன். சரி நண்பர்களே, 20 நிமிஷத்தை கடந்து போயிருச்சு. நான் இந்த பதிவு நான் இதோட முடிச்சுக்கிறேன். இது அந்த அட்ரஸில் இருக்கவங்க எங்கேயாவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் நான் அந்த வீடியோ வந்து ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். அதில் வந்து நம்பர் இருக்குது, நீங்கள் போய் அதில் ஏதாவது தகவல் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அதில் சொல்லுங்கள். இந்த கம்பெனியில் வந்து 2 நட ஓடி இருக்காரு, 3வது நட தான் இந்த பணத்தை எடுத்துகிட்டு ஓடிட்டார் அவர். 2 நட என்ன பிரச்சனை எல்லாம் ஓடி 3வது நட பணம் எப்படா கையில் சிக்கும் எடுத்துகிட்டு ஓடலான்னு நினச்சிட்டு இருந்தாரா என்னன்னு சொல்லி தெரியல. சரி நண்பர்களே, இதோட நான் லைவை முடிச்சுக்கிறேன். Okay, bye.
பாப்பா வீடு வந்து போன் பண்ணுங்க.